Tiruvallur அருகே தமிழக வெற்றி கழகம் கட்சியின் மகளிரணி சார்பில் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றி கழகம் கட்சியின் நிறுவனரும் திரைப்பட நடிகருமான விஜயின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் அடுத்த மணவாள நகர் பகுதியில் உள்ள எம்ஜிஆர் நகர் பதினாவது வார்டில் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கின்ற குட்டி தலைமையிலும் மகளிரணி நிர்வாகிகள் நந்தினி, மோகனா ஏற்பாட்டிலும் பெஞ்சல் புயல் மழை காரணமாக பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் குட்டி கலந்து கொண்டு ஊட்டச்சத்து பொருட்களான முட்டை, பால், பிரெட் ஆகியவைகளை ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கினார். இதில் கடம்பத்தூர் ஒன்றிய நிர்வாகிகள் சுதாகர், சிலம்பரசன் மற்றும் திருவள்ளூர் ஒன்றியம் சார்பில் யுவராஜ், ஜெகதீஷ், நவீன், பிரதாப், பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்பாக எங்கள் தளபதி ஆணைப்படி மாநில பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் சார் அவர்களின் ஆலோசனைப்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் எம்ஜிஆர் நகர் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திருமதி மோகனா, திருமதி நந்தினி அவர்கள் ஏற்பாட்டில் இன்று சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தளபதி ஆணைப்படி மழையால் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரொட்டி, பால், பிஸ்கெட், முட்டை வழங்கப்பட்டுள்ளது. ஆதரவு கொடுங்க. தளபதி மக்க கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அக்கா அக்காங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. எங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நாங்கள் எங்கள் கட்சி சார்பாக இன்னும் மேன்மேலும் இந்த ஊருக்கு பண்ணுவோம். நன்றிங்க. நன்றிம்மா. நன்றி.
Yeah.